Black and white சமூகத்திற்கான உரையாடல் நிகழ்ச்சிக்கு ஓய்வு பெற்ற IRS அதிகாரி திரு சரவணகுமரனை அழைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம். Black and White நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
இன்றைக்கு சமூகத்திற்கான உரையாடல் நிகழ்ச்சியில் என்ன பேச போகிறோன்னா, இந்த தற்கொலை உணர்வு. ஏன்னா இது காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் உலகம், இன்றைக்கி ஏங்குகிற மனப்பான்மையும் இருக்கிறத மறுக்கலை. ஆனால் அது கிடைக்காமல் போகும்போது ஏற்படுகிற விரக்தியின் காரணமாக நடக்கிற தற்கொலையை விட ஒரு வசதி படைத்த எல்லா வாய்ப்பும் கிடைக்கப்பெற்ற நபர்களே அந்த தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்பது ரொம்ப முக்கியம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, நல்லா படித்து கொண்டிருக்கிற மாணவர் நீட் தேர்வில் தோல்வி, JEE தேர்வில் தோல்வினா தற்கொலை அப்படிங்கிறாங்க. அந்த தேர்வுக்கு அதிக மதிப்பெண் பெறுகிறாரா இல்லையானே தெரியாமல் மதிப்பெண் வருவதற்கு முன்பு தற்கொலை. மதிப்பெண் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கார், பத்திரிகையில் வருகிறது அதிக மதிப்பெண் பெற்றவர் தான் தற்கொலைன்னு. அப்போ என்ன பயம்? அப்போ அவங்க மீது என்ன நம்பிக்கையின்மை? வசதி இருக்கிறது, படிக்கிறார்கள், பெரிய வீட்டு பிள்ளைகள். அவங்க போய் ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு கோச்சிங் சென்டரில் பல லட்சம் ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கிறார்கள். அந்த இடத்துல தற்கொலை செய்து கொள்கிறார்கள். கேரளாவில் திருச்சூரில் போய் படிக்க வைக்கிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அப்போது அதிக மதிப்பெண் எடுக்கிற மாணவனை தான் அங்கே கொண்டு போய் சேர்த்து பணம் செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. இப்படியான உணர்வுகள் ஏன் மேலோங்கிறது?
இப்போ இது வந்து மனித இனத்துக்கும் விலங்குகளுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இந்த தற்கொலைங்கிற விஷயம். நீங்கள் விலங்குகள் பார்த்தீங்கன்னா விலங்குகளும் தற்கொலை செய்து கொள்கின்றன. நீங்கள் வந்து இலக்கியத்தில் இல்லை, உண்மையிலேயுமே தற்கொலை எப்படி செய்வாங்கன்னா விலங்குகளுமே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தற்கொலை வந்து சாப்பிடாமல் இருக்கிறது.
இலக்கியத்தில் உண்மையா
நீங்கள் ஜெயின மதத்தில் வடநோக்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. சாப்பிடாமல் உடம்பு போட்டாங்கன்னா ஒரு ஸ்டேஜில் இர்ரிவர்சபிள் ஆகிடும், பாடி டவுன் ஆகி. நீங்கள் நம்ம ஊரில் ஆட்டுக்குட்டிலாம் திருவிழாவில் வெட்டும்போது ஒரு 5-6 ஆட்டுக்குட்டி ஒன்றா இருக்கும், இல்லை 2 ஆட்டுக்குட்டி ஒன்றா இருக்கும். ஒன்றை மட்டும் வெட்டிட்டா அது இன்னொன்று ஒரு 2 நாளைக்கு சாப்பிடாம இருக்கும். 3 நாளுக்கு அப்புறம் தான் மறந்து போய் சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த 2 நாள் அதுக்கு சோகம் இருக்குது. யாரோ ஒருத்தங்க நம்ம கூட இருந்தால் இல்லை, ஒரு டல்னஸ்ஸு. ஸோ இது வந்து மனசுலேருந்து வரக்கூடிய ஒரு பிரதிபலிப்பு. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, மனிதன் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா பலவிதமான, அதாவது நீங்கள் இத்தனை மெத்தடுனே கிடையாது. அதாவது ஒருமனே சாப்பிடாம தற்கொலை பண்ணிக்கிறேங்கிற ஒரு அனிமல் கிங்டம்லேருந்து பலவிதமான வன்முறையான தற்கொலைகளுக்குள்ள மனித மனம் இறங்குது. ஏன்னா மனித மனத்துக்கு பிரச்சனை அட்வான்டேஜ்.
அட்வான்டேஜ் கிரியேட்டிவிட்டி, பிரச்சனையுமே அந்த கிரியேட்டிவிட்டி தான். இன்னொன்று நம்ம நிறைய சைக்காலஜிஸ்ட் ஒத்துப்பாங்க நான் சொல்கிறத. அதாவது நம்மளுடைய சிவிலைசேஷன், நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, கம்ஃபோர்ட்டு, வீடு, பூல், இந்த டாப்பு, ஆட்டோமேட்டிக்கு வெஹிக்கிள்ளு, ஐஃபோனு, இது எல்லாம் இருந்தாலும் இதெல்லாம் பாடியை கம்ஃபோர்ட் பண்ணுற விஷயம், மனசை கம்ஃபோர்ட் பண்ணுற விஷயம் இல்லை. இத்தனை டெக்னாலஜி இருந்தாலும் நீங்கள் இன்னும் எல்லோரும் ரிலிஜன் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க? ஜீசஸ் காலத்தில் ஐஃபோன்லாம் இல்லை, இந்த டெக்னாலஜி எதுவுமே இல்லை. ஆனால் ஜீசஸ் சொன்னதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லை கிருஷ்ண பரமாத்மா சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. மற்ற எல்லா மதங்களும் இது எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலத்தில் ஒருவரோ கடவுளோ பேசியதை நீங்கள் ஏன் என்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னா, இந்த டெக்னாலஜிலாம் பாடிக்கு, அது மைண்டுக்கு. இந்த மைண்டு பெருசாக மாறவே இல்லை. ஹியூமன் மைண்டு கடந்த 10,000 வருஷமாக ஒரு பர்டிகுலர் ஷேப்பில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து அதாவது மனநலத்துக்கான கல்வியை வந்து நம்ம என்ன ஸ்டிக்மாவில் வச்சுருக்கோம். இந்தியாவில் ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, அதை பற்றி யாராவது பேசுனாலே ஒரு ஸ்டிக்மா இருக்குது, பெரிய ஸ்டிக்மா இருக்குது. அதனால தான் அப்பப்போ தீபிகா படுக்கோன்னு நினைக்கிறேன் ஆர்டிஸ்ட்டு, இதை சொன்னதை எல்லோரும் உலகமே பாராட்டுச்சு. இது மாதிரி மனசு இது பிரச்சனையாச்சு, சூசைட் வரைக்கும் போயிட்டாங்கிறது. ஏன் அப்படின்னா யாருமே சொல்கிறதில்ல, யாரோ ஒரு தைரியமாக சொல்கிறாங்கங்கிற மாதிரி. ஸோ இந்த மனநல கல்வி இல்லாதனால இப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்னா, இந்த பிரச்சனைகளை இவங்களால் டீல் பண்ண முடியல. இது ஃபஸ்ட் இஷ்யூங்க. ரெண்டாவது எமோஷன். ஒரு காலத்தில் மனிதன் தனியாக போக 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 எமோஷனல் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு
இல்லை போட்டித் தேர்வுகள், அப்புறம் வந்து குடும்ப சூழல்கள், அப்புறம் மற்றவர்களை வந்து ஒப்பீடு செய்து கொள்ளுதல், இந்த மாதிரி ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாகும் போது ஏற்படுகிற விரக்தி தற்கொலையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு ஒத்துக்கிறேன்.
நீங்கள் இல்லை, அதுதான் இருங்க,
ஆனால் அறிவியல் சமூகம் வளர்ந்த பிறகு இப்படிப்பட்ட தற்கொலைகள் அதிகமாகின்றன. ஆதி சமூகத்தில் தற்கொலை எண்ணம் இருந்ததா?
100% இருந்தது. நான் சொல்கிறேன், விலங்குலேருந்து மனிதன் வந்து இன்றைக்கி ஒரு 1 லட்சம் 2 லட்சம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் மேன் வந்து ஒரு 70,000 ஆண்டுகளாக நம்ம சொல்கிறோம். அதில் கடைசி 12,000 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருக்கும். அது நடுவுலலாம் பிரேக் இருக்குது. இந்த கடைசி 12,000 ஆண்டுகள் நம்ம தொடர்ச்சியாக அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம வரலாற்றிலே ஏகப்பட்ட தற்கொலைகளை நீங்கள் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இன்ஃபேக்ட் கிராமத்தில் இருக்க எல்லா பேய் கதைகளுமே தற்கொலையில் வந்தது தான். ஏன்னா நம்மால் ஒரு கதை வச்சுருக்கான். என்னென்னா, ஆத்மா முழு ஆயுசு பண்ணுச்சுன்னா வெளியே போயிடும், சூசைட் பண்ணிட்டு அந்த ஆத்மா இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கும்ன்ட்டு. இதில் தான் பேய் கதை வருது. ஸோ இந்த சூசைட் ஏன்னா இன்க்ரீஸ் ஆகுது. ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, மனம் சார்ந்த பிரச்சனைகள் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன் மனம் சார்ந்த இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, ஜாயின்ட் ஃபேமிலி செட்டப் உடஞ்சிருச்சு, கிளான் உடஞ்சிருச்சு, எமோஷ்னலாக வந்து இண்டிவிஜுவல். பாருங்கள், ஒரு குழந்தைக்கு நான் சொல்லுவேன், பெருமையாக சொல்லுவேன் அதை. நான் கிராமத்தில் இருக்கும்போது கீழே விழுந்தா யாரோ 5 பேரும் தூக்கி விடுவாங்க, யாருன்னே தெரியாது. இன்றைக்கி சிட்டியில் ஒருத்தன் கூட தூக்க மாட்டாங்க அவங்கள. கொஞ்சம் யோசிப்பாங்க, எதுக்கு தூக்கணுமா, வம்பா பிரச்சனையான்னு. பயம் எல்லாத்துக்கும் எமோஷனை. ஆனால் எல்லாத்துக்கும் எமோஷன் தேவைப்படுது. ஆனால் யாராலும் எமோஷனை அன்கண்டிஷனலாக கொடுக்க முடியல. ஸோ இப்போ அந்த குழந்தை நீட்டில் தோக்குதுன்னு அந்த பயந்துக்கிட்டு சூசைட் பண்ணுது, அவங்க அம்மா அப்பாட்ட ப்ரெஷர்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பேசுகிறதுக்கு ஒரு மாமாவோ தாத்தாவோ, ஏ விட்றா பார்த்துக்கலாம் அப்படி உரிமையாக பேசுறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைங்கிறதான் யதார்த்தம். அப்போ இது பண்ணிட்ட ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளாங்க்னஸ் இருக்கும்.
என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் ஆதி சமூகத்தில் கூட இருந்துன்னு சொல்கிறீங்களே, அது மட்டும் ஒரு 2-3 நிமிடங்களை சொல்ல முடியுமான்னு பாருங்கள். ஆதி சமூகத்தில் அப்படியான அழுத்தம், அதாவது 100-200 வருடங்களுக்கு முன்பு என்ன மாதிரியான அழுத்தம்? பெண்களுக்கான அழுத்தமா, இல்லை அந்த குடும்பத்தில் வந்து ஆண்களுக்கான அழுத்தமா, யாருக்கு இருந்திருக்கும்? இந்த தற்கொலை உணர்வு அப்போ எப்படி இருந்தது? நீங்கள் கிராம கதைகளில் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இதில் வந்து அதிகமான சூசைடு பெண்கள் தான் இருப்பாங்க. அதனால தான் பேய்கள் பெரும்பாலும் பெண்கள் பேயாக இருக்கும் கிராமத்தில்.
ஆண் பேய் இல்லை, கம்மி.
ஆண் பேய் கம்மி. ஏன்னா பெரும்பாலும் பெண் பேய். அதனால தான் பேர் பார்த்தீங்கன்னா பேய்களோட பேர் நீங்கள் வரலாற்றில் எடுத்து பாருங்கள், ஒரு 300 வருஷத்தில் பெண்கள் பேர் தான் எடுப்பாங்க, ஆண்கள் பேய் இருக்காது.
இல்லை, சினிமாவில் எடுக்கிறதே பெண்கள் பேய் வச்சு தான் எடுக்கிறாங்க.
ஏன்னா சூசைட் பண்ணுறது பெரும்பாலும் அந்த 15 வயசுலேருந்து பெண்ணுக்கு வந்து அந்த ஒரு பெண்ணாக உருவெடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸு, அவங்களுக்கு திருப்பி ரிவர்ஸ் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் 50 வயசுக்கு மேலே வரும். இந்த பீரியடு பெண்களுக்கு நார்மலாக பெண்கள் ஸ்ட்ராங்கான இருப்பாங்க. ஆனால் இந்த பீரியடில் கொஞ்சம் ரிஸ்க்கான பீரியடு. இதில் வர்ற எனக்கு தெரிஞ்ச 2-3 தற்கொலைகள், நான் சொல்கிறது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்ட கதைகளில் அந்த காதல் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர். ரெண்டாவது நீங்கள் ஒரு பாப்புலரான ஒரு கிராமத்து ஸ்டோரி படிச்சிருப்பீங்க, இந்த நல்லதங்காள் கதையில். அவங்க வந்து நல்லதங்காள் கதை சவுத்தில் மட்டும் கிடையாது, இதில் ஒரு 3-4 வேரியேஷன் இருக்குது. கொங்குல ஒன்று இருக்குது, சிவகங்கையில் ஒன்று இருக்குது. என்ன அந்த கதையில் எப்படின்னா 6 குழந்தைங்கள் பிறந்துடும். இவங்க குடும்பம் இந்த பணக்காரனாகிறது ஏழையாகிறது கால் சக்கரத்தில் நடக்கிற விஷயம்னால அந்த அம்மா என்ன பண்ணும், அண்ணன் வீட்டுக்கு வரும். அண்ணன் வீட்டில் வந்து அண்ணன் வாம்பார், நாத்தனார் அதை எப்படி அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு பசி பஞ்சம் இனிமேல் நம்ம எப்படி நம்பிக்கை போயிடும். இதில் தான் வருது இந்த வார்த்தை நம்பிக்கைங்கிற வார்த்தை. என்னென்னா யார் மேலேயே நம்பிக்கை வச்சு அந்த ஒரு ஆளாக இருந்து அந்த நல்ல தங்காளுக்கு அண்ணன் மேலே மட்டும்தான் நம்பிக்கை, வேறு யார் மேலே நம்பிக்கை இல்லை. அண்ணனே சாப்பாடு போடலன்னு இனிமேல் நமக்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லைன்னு, என் கண்ணு முன்னாடி என் புள்ள பசியில் செத்துடணுன்னு அவள் போய் வந்து அந்த கிணத்துல ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி விடும். அந்த பாவக்குத்தில் எப்படி காட்டுவாங்கன்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு இந்த அழுகிற சீனாக இருக்கும். ஒவ்வொரு குழந்தையா முதல்ல வந்து இந்த குழந்தையா போடுவாள், பெரிய குழந்தைய போடுவாள். ஏன்னா சின்ன குழந்தைக்கு புரியாது ஏன் அது இறக்குதுன்னு. ஏன்னா சின்ன குழந்தை போட்டால் பெரிய குழந்தை தெரிஞ்சிடும். இப்படி போட்டு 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 கடைசியில் அவள் குதிச்சு போயிடுவா. எல்லாரும் ஒன்றா பார்ப்பாங்க. அப்புறம் வந்து அண்ணன் அழுவார், உடனே இவனுங்கெல்லாம் கோயில் கட்டி சாமி கும்பிடுவானுங்க. அப்புறம் என்ன, அதை கும்பிட்ட உடனே எதனால் பஞ்சத்தினால அந்த பசி பட்டினி வந்துச்சோ அந்த பஞ்சம் போகிற மாதிரி மழை வந்துடும், கதை முடிஞ்சிடும். இந்த பாவக்குத்தில் ஏன் இதை அந்த காலத்தில் போட்டுட்ருக்காங்கன்னா, இந்த மாரி ஒரு சூசைடு வந்துடக்கூடாது, பசியால் சூசைடு வந்துடக்கூடாது, என்ன இன்னொரு நல்லதாங்கால் உருவாயிடக்கூடாது. அதை யாவப்படுத்திட்டே இருப்பாங்க. யாருக்கு?
மக்களுக்கு.
நல்லதங்காலுக்கும் நல்லதங்காலுக்கு இருந்த அண்ணனுங்களுக்கும், என்ன அண்ணனுடைய மனைவிகளுக்கும். சரி, சாப்பாடு போட்டு நீ ஏழையாக போகிறதில்ல அப்படிங்கிறது. ஸோ இந்த சூசைடு வந்து பசியில் வருது. ஸோ காதலில் வர்ற சூசைடு, பசியில் வர்ற சூசைடு, இந்த மாதிரியான இந்த நம்பிக்கை துரோகங்களில் வர சூசைடு, கில்ட்டில் வர சூசைடு, கோயிலில் நகை திருடி சூசைட் பண்ணவன் தான் ஆண்களோட சூசைடில் அப்படி தான் இருக்கும். கோயிலில் நகை திருடி சூசைட் ஆகி கில்ட் ஆனவன், இந்த மாதிரி ஊரில் வந்து பஞ்சாயத்தில் அவமானப்பட்டவன், இந்த மாரி. ஆனால் வந்து நான் அது நல்லவனாக இருந்தான், ஜென்ரலாக கெட்டவன் தப்பிச்சிருவான்.
இன்னைக்கு இருக்கிற நட்பு வளர்ச்சி இருக்குல்ல, நீங்கள் இன்றைக்கி யாரும் பழகாமலாம் யாரும் இருக்க முடியாது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்க, கல்லூரிக்கு போகிறவங்க, அவங்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். சமீபத்தில் மேற்கு மண்டலத்தில் ஒரு பெண், ரித்தன்யான்னு ஒரு பெண், அவருடைய தந்தை பணக்காரர், 200 சவரன் போடுறார், BMW car வாங்கி தரார். அந்த பெண் வந்து திருமணமான சில மாதங்களில் தற்கொலை செய்து கொள்கிறார். அதோட சர்ச்சை பார்த்தோம். என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த தற்கொலை எண்ணத்திற்கு உந்தப்படுகிற அந்த பெண்ணுக்கு தன்னுடைய தந்தை பெரிய பணக்காரர், இந்த கணவன் இல்லைன்னா தன்னை வந்து எப்படி வாழ வைப்பார், இன்னொரு கல்யாணம் கூட பண்ணி வைக்கலனா கூட தனக்கு கடைசி வரை சோறு போடுறதுக்கு அவர் வசதி இருக்கிறது, 200 சவரன் BMW car தரவர் தன்னை பார்த்துக்க மாட்டாருன்னு ஒரு எண்ணம் ஏன் வரல? ஒன்று, அந்த பொண் கல்லூரி படித்தவர், கல்லூரியில் படிப்பு முடித்தவருக்கு இந்த மாதிரி டெண்டன்சி வருதுன்னா 4 பேர்கிட்ட பேசி இந்த மாதிரி வருது, என் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணுறாருன்னு இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறதுக்குலாம் அந்த காலம் மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு ஒதுங்கி போகிற பெண்கள் அல்ல. இன்றைக்கி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுற பெண்கள் இருப்பார்கள், 1-2 இருக்கலாம். இப்படிப்பட்ட அந்த மன உந்துதல் இருக்குல்ல, அதை மாற்றுவதற்கு அவர்களாகவே முயற்சி எடுக்கலாம். குடும்பம் இருக்குது, நட்பு வட்டம் இருக்குது, அதை மீறியும் ஒரு அந்த எண்ணம் வருகிறது இல்லை, அது எப்படி தான் போக்குறது?
இல்லை, அதாவது உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட்டு வந்து நிறைய விஷயங்கள் எடுத்துருச்சு. நான் சொன்ன மாதிரி எமோஷன்ஸை கம்மி பண்ணிடுச்சு, குடும்பங்களை கம்மி பண்ணிடுச்சு. அப்பா இருந்தும் அந்த பொண்ணுக்கு அப்பா மேலே நம்பிக்கை இல்லை, பணம் இருந்தும் பணத்து மேலே நம்பிக்கை இல்லை, டிகிரி இருந்தும் டிகிரி மேலே நம்பிக்கை இல்லை. தானாக நிற்க முடியும். டிவோர்ஸ் ஆனால் என்ன? இன்றைக்கி இப்போ அடுத்த வர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது, 2035க்குள்ளே 30-40% பெண்கள் ஆண்களும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க போகிறான். அவன் தான் கல்யாணம் பண்ணாமல் இருக்கானே. இப்போ 90s கிட்ஸ்னு ஒரு மீம்ஸ் போயிட்டுருக்கு, நிறைய பேர் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க. அந்த மாதிரி இருந்துட்டு போகலாம், அந்த தைரியமும் இல்லை. இதில் ஏன் அந்த டெண்டன்சி வருது அப்படிங்கிறது தான். அது வந்து இது வந்து பியூராக சைக்காலஜியில் போயிடுது. இது எப்படி நான் எப்படி பார்க்க,
இல்லை, படித்த படிப்புக்கு ஒரு வேலை கிடைக்குமே, போராடலாமே, நிற்கலாமே.
அதான் இந்த டெண்டன்சியில் ப்ராப்ளம். நான் என்ன பார்க்குறேன் சைக்காலஜியில், சூசைட் டெண்டன்சி வந்துருச்சுன்னா இந்த சறுக்கு மரம் மாதிரி இருக்குது. நீங்கள் சறுக்கு மரத்தில் உட்கார்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து யார்கிட்டயே கலந்துட்டிங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அந்த சறுக்கு மரத்தில் சறுக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, பாதியில் நிறுத்துகிற அளவுக்கு யாருக்கும் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா என்னுடைய 2-3 தெரிந்த ரொம்ப க்ளோஸ் நண்பர்களுடைய சூசைடை நான் பார்க்கும்போது இந்த சூசைட் டெண்டன்சி இவங்ககிட்ட இருக்கிறத நம்ம சில எல்லோரும் ஃபீல் பண்ணுவோம். எல்லோரும் சொல்லுவாங்க செத்து போயிடலாம் போல் இருக்குப்பா அப்படிலாம் எல்லோரும் சொல்லுவாங்க. அவங்க எமோஷனலாக சொல்கிறாங்களா கோவத்தில் சொல்கிறாங்களான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த நண்பர்களில் ஒரு சிலர் அந்த இடத்துக்கு போயிடுறான். இப்போ இதில் வந்து நீங்கள் டெவலப்மெண்ட்டில் நமக்கு டெவலப்மெண்ட்டு ஒரு பெனிஃபிட் இருக்கு இல்லையா, சைக்காலஜி, சைக்காட்ரி, இதை போய் அப்ரோச் பண்ணுறதுல ஒரு கூச்சம் இருக்குது. அதாவது டெவலப்மெண்ட்டு உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக கொடுத்துருச்சு. அப்போ நீங்கள் டெவலப்மெண்ட்டோட அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்ல. மெடிக்கலில் ஒரு அட்வான்டேஜ் வந்துருச்சு. நீங்கள் இந்த பக்கம் இல்லை, நியூட்ரல் ஆகிட்டீங்க, இண்டிவிஜுவல் ஆகிட்டீங்க, ஃபேமிலி இல்லை, கிராமம் இல்லை, எமோஷனல் இல்லை, நம்பிக்கை இல்லை, உங்களுக்கே தைரியம் குறைஞ்சிருச்சு ஓவராலாக. சரிப்பா, இந்த பக்கம் சயின்ஸு டெவலப்மெண்ட்டும் ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான்லாம் வச்சுருக்காங்க, மனநல இது வச்சுருக்காங்க, இதுக்காக போகலான்னா இதுக்கும் போக மாட்டேன். ஸோ இதுக்கு போகாமல் டெவலப்மெண்ட்டோட பெனிஃபிட் எடுக்காமல் டெவலப்மெண்ட்டோட டிஸ்அட்வான்டேஜ் ஓவராக இவன் தாங்குறான்.
இல்லை, நீங்கள் இந்த இடத்துல தான் படித்தவர்கள், ஐஐடி, பெரிய பெரிய தொழில்நுட்ப கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் படிக்கிற மாணவர்களுக்கு அவங்களுக்கு கோர்ஸே சைக்காலஜி இருக்குமே. அப்போது நமக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்குன்னா ஒரு சைக்காலஜி போயிட்டு யாராவது ஒருத்தர்கிட்ட போய் கேட்டுக்கலாம், அந்த எண்ணம் ஏன் வர மாட்டேங்குது? படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள் செத்து போகுதுன்னு இருக்குல்ல அந்த டெண்டன்சி, அதுதான் பத்திரிகையில் பிரபலமாக வரும். அதை பார்க்கிற மனிதர்களுக்கு, படிக்கிற மனிதர்களுக்கு இன்னும் தூண்டுதல் அதிகமாக இருக்கும்.
அதாவது வெற்றி மனிதனை அதிகமாக தனிமையாக்கும். அதான் வெற்றியோட பிரச்சனை. எல்லா வெற்றி ஐஐடி மாணவன் அவனுடைய ஸ்கூல் மேட்ஸில் பாதி பேர் இழந்துருவான். அதான் பிரச்சனை. ரெண்டாவது, நீங்கள் கேட்குறீங்களா படித்தவனுக்கு சைக்காலஜி சப்ஜெக்ட் இருக்குன்னு, சைக்காட்ரிஸ்ட்டு சூசைட் பண்ணிருக்காங்க. எத்தனை சூசைட் இருக்குது? சைக்காட்ரிஸ்ட் சூசைட், சைக்காலஜி சூசைட் எத்தனை இருக்குது? இதில் வந்து யார் எந்த இடத்துல இருக்கான்னு தெரியாதனால இவங்க அந்த சறுக்கு மரத்தில் வரப்போகிறோன்னு தெரிஞ்சு யாராவது உங்க கூட இருந்தவங்க பண்ணாதான் உண்டு. ஆனால் அது ஈஸி இல்லை. ஸோ இந்த மாணவர்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் புரிஞ்சு கொள்ள வேண்டியது பணம், படிப்பு, இந்த நிறைய விஷயங்கள். நட்பு நீங்கள் சொன்னீங்க, நட்பில் என்ன பிரச்சனைனா உண்மையான நட்பு அறுதி இருக்கிறது. ஏன் அப்படின்னா இவர் சொல்லுவார், ஹோமோசேப்பியன்ஸ் இது எழுதினவர் சொல்லுவார், 30 பேர் தான் வாழ்க்கையிலே நண்பராக்க முடியும். நீ வந்து எவ்வளோ அருமையான ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டாக சூப்பர் டியூப்பர் ஹியூமனாக இருந்தால் கூட மேக்ஸிமம் 30 பேர் தான் நண்பராக்க முடியும்னு. இப்போ எனக்கு தெரிஞ்சு சாதாரண ஆள் ஃபோனில் கூட ஒரு 1000 நம்பர் 500 நம்பர் இருக்குது இன்றைக்கி. எல்லாரையும் நண்பா நண்பான்னு கூப்பிட்றோம். காலேஜ் போனால் எல்லாம் நண்பன் ஆயிடுறோம். நட்பு அப்படி வர்றதில்லை. உண்மையான நட்பு அந்த 30 பேரை கண்டுபிடிக்கிறதா ஒருத்தன் கண்டுபிடிச்சானா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மனிதன். ஏன்னா 10 வந்தாலே பெரிய, 10 15 வந்தாலே ஆளானப்பட்ட மோடிஜி என்ன சொல்கிறாரு? அவருக்கு எத்தனை நண்பர் இருக்கார் ஆளானப்பட்ட மோடிஜிக்கு?
யாருமே கண்டுபிடிக்கல. நீங்க சொல்லுங்க.
ஒரே ஒரு நண்பர் இல்லை, அவர் சொல்லியிருக்கார் ஒரு பேட்டியில், ஒரே ஒரு நண்பர் இருக்கார் எனக்கு, அந்த நண்பர் பேரை சொல்ல மாட்டேன், சொன்னால் நீங்கள் ஸ்பாயில் பண்ணிடுவீங்கன்னு சொல்கிறாரு.
மோடிக்கு ஒரு நண்பர் தான் இருக்காரு.
அது மோடிஜியே சொன்னது, நான் சொல்லைங்க. அது ஒரு இங்கிலீஷ் பேப்பருக்கு ஒரு போட்டில் இருந்து தான் பேட்டி தர்றாரு. அந்த பேட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பேட்டி. சொல்லிட்டு ஒரு நேரம் ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, யாருங்க அந்த நண்பர்னா, மே நை போல்துங்கா, அவ்வளோ கராப் கருதிங்க,
சொன்னா வந்து எல்லாரும் போய் அவர் பேட்டி எடுத்தாங்கன்னா அவர் கெட்டு போயிடுவாரு, இல்லை மனசை மாத்திப்பாரு.
எல்லாம் போய் வேலைக்கு போய். ஸோ அப்போ மோடிஜிக்கு தெரியுது, அவருக்கு அந்த பவரை கொடுத்தா எவனா போய் 4 பேர் வேலைக்கு போய் நின்று இந்த நட்பை கெடுத்து விட்ருவானுங்கன்ட்டு. ஸோ நல்ல நட்பை பாதுகாக்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்துலையும் மைனஸ் ஆயிடுது. ஸோ இளைஞர் இளைஞர்கள் என்ன புரிஞ்சுக்கணும் இன்றைக்கின்னா, ஈவன் வயதானவங்களுமே என்ன, எனக்கு தெரிந்து 72 வயசுலேயும் ஒரு சூசைடை நான் பார்த்துருக்கேன் க்ளோஸாக. என்ன 10 வயசுலேயும் 12 வயசில் சூசைடை பார்த்துருக்கேன். 12 வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு கொஞ்சம் போல் மைண்டு, கொஞ்சம் போல் தான் மைண்டு வந்திருக்கும். ஏன்னா ஐடென்டிட்டிங்கிறது 7 வயசுல தான் வரும்.
ஆமாம், 10 வயசுக்கு மேலே தான் ஓரளவுக்கு உண்மை தெரியும் உலகம்.
அந்த ஈகோ, அதாவது நான்கிற ஈகோ தானேங்க சூசைடுக்கு மெயினு. அந்த நானுங்கிற ஈகோ 7 வயசு 8 வயசில் வர ஆரம்பிக்கும். 10 12 பூர்ணமே ஆகும். அப்போ தான் நான் வேறு, மக்கள் வேறு, அவன் வேறு, இவன் வேறன்னு பிரிக்க ரொம்ப டீட்டெயிலாக பிரிப்போம். அதுக்கப்புறம் தான் அந்த மைண்டு சிக்காகிறதே வரும். ஆனால் 12 வயசு ஸ்டார்ட் பண்ணும்போதே சூசைடு
ஐயோ.
72. ஸோ இதனால் இந்த பசங்க என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அந்த மாதிரி டெண்டன்சி வந்த உடனேயே இவங்க ஒன்று சயின்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட்டில் போய் நம்ம சைக்காலஜி கவுன்சிலிங், சைக்காட்ரிஸ்ட்டு எடுத்துக்கணும். அதுமாரி அவங்களுக்கு பிரியமானவங்ககிட்ட ஓப்பன் அப் பண்ணணும். இதில் பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஓப்பனிங் த இதுதான்.
தாட்ஸ்.
அதில் அதிகமாக பேசுகிறவனுக்கு இதனால் பிரச்சனை இருக்காது. ஏன்னா என்ன நம்மளால் வச்சுருக்க முடியாது. யாரையா கூப்பிட்டு அந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டோம்னா நம்ம ஃப்ரீயாகிடுவோம். இந்த பேசாமல் இருக்கான் பாருங்க, யார்கிட்டையும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் அந்த பிரச்சனை வரும். அதனால தான் இன்ட்ரோவர்ட்ஸ் நிறையா பாதிக்கப்படுறாங்க. அதில்
இப்போ நம்ம பார்க்குறோம், பசியால் தற்கொலை, படிப்பு இருந்தும் தற்கொலை, பணம் இருந்தும் தற்கொலை, அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு குடும்ப வன்முறை, இல்லை கணவன் செய்கிற கொடுமை, இப்படி ஒரு தற்கொலை, பலவித தற்கொலைகள் இருக்குது. அரசியல்வாதிகள் வெற்றி தோல்வி இருக்குது, பல அசிங்கங்கள் இருக்குது. ஆனால் அரசியல்வாதிகள் தற்கொலை ரொம்ப குறைவாக இருக்கே, அது ஏன்?
இல்லை, இந்த கேள்வி பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சைக்காலஜி சைக்காட்ரிஸ்ட் சொன்னேன். ஆனால் நிறைய பேர் கோயில், ரிலிஜன் அதெல்லாம் போகிறாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அதில் நிறைய உண்மையும் பொய்யும் கலந்துருக்கிறதுனால தான் நிறைய மடங்களில் தற்கொலை இருக்குது, மடாதிபதி தற்கொலைகள் இருக்குது. என்ன, ஸோ அதனால் அதுவும் நல்ல மருந்து தான். அது சரியான மருந்தாக கண்டுபிடிச்சி பண்ணணுங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். அஸ்ஸாமில் ஒரு பழைய சிஎம் தற்கொலை பண்ணிட்டார்.
ஆமாம், ரொம்ப rarest.
சரியா? Rarest of rare cases தற்கொலை பண்ணுவாங்க. இந்த ஸ்கின்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் திக் ஸ்கின்னுங்கம்பாங்க. அது என்னென்னா, ஒரு உணர்வு, எவ்வளோ ஒருத்தன் உணர்வை புரிஞ்சுக்கிறாங்கிறத பொறுத்து. ஒரு ஸ்கின்னு ரொம்ப லைட்டாக இருக்கா, சென்சிட்டிவ். சும்மா சொன்னால் கிச்சு கிச்சு காட்டினா அந்த ஸ்கூலில் சில பேர் ரொம்ப ஆடுவானுங்க, பார்த்துருப்பீங்களா? சில பேர் என்ன காட்டுங்க ஒன்றும் ஆட மாட்டான். இதுலேருந்து அந்த திக் ஸ்கின்னு அந்த இது வருது. இந்த அரசியல்வாதிகளுக்கு எப்படி ஒரு ஸ்கின், இப்போ எனக்கெல்லாம் இருக்கான்னு கேட்டால் நான் என்ன டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
இன்னும் முழுமையான அரசியல் நீங்கள்
முடியல. ஸோ திக் ஸ்கின்னுங்கிறது ஸ்கின்னில் கிடையாது, மைண்டில் இருக்குது. ஆனால் அந்த மைண்டில் வந்து இவங்களால் எந்த அவமானத்தையும் தாங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன அதுக்கப்புறம் இதில் வந்து இது அவன் உயிர் வாழ்வான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அவனால் அந்த சென்சிட்டிவிட்டி கம்மியாக இருக்கிறனால எவ்வளோ வேணாலும் டேமேஜ் சொசைட்டியில் பண்ண முடியும். இதுதான் இதில் இருக்க ப்ராப்ளம். சரியா? சூர்பனகை வந்து ராமன்கிட்ட போய் என்னை கல்யாணம் பண்ணுன்னு கேட்குறா, முடியாதுன்றார் ராமன். லக்ஷ்மணன்ட்ட கேட்குறா, முடியாதுன்னு சொல்லி லக்ஷ்மணன் கோவத்தில் அம்பெடுத்து அடித்து மூக்கு உடஞ்சிருச்சு. மூக்கு உடஞ்சா என்ன அர்த்தம்? ஊருக்கே தெரியும் மூக்கு இதனால தான் உடஞ்சிருக்குன்னு. இந்த அவமானத்துக்கு அவள் சூசைட் பண்ண போல் கோச்சிட்டு அண்ணன் ராவணன்ட்ட போய் சொல்கிறான், நீ அவளை அவமானப்படுத்துறேன்னு. ராவணனை அவமானப்படுத்துறதுக்காக சீதையை நோக்கி வரான். சீதையை தூக்குறாப்புல. சீதையை ராவணன் அவரோட அரண்மனையில் வச்சுருக்காரு. என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம தேவியாக பார்க்கும்போது வேறு ஸ்டோரி வந்துடும். ஒரு பெண்ணாக பார்க்கும்பொழுது என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் சந்தேகம் இருக்குது. ராமன் திருப்பி அயோத்திக்கு வரும்போது எல்லாரும் ஒரு அரசனாக எல்லாரும் ராணி எந்த அளவுக்கு சார் அப்படின்னு கேட்ட உடனே ராமன் வந்து இதை எக்ஸ்பிரஸ் பண்ணோன்னா சீதா தன்னை நிரூபிக்கிறதுக்காக தீக்குளிக்கிறது சூசைடல் அட்டம்ப்ட்டு. ஆனால் சூசைடு ஆகலை, அதுலேருந்து வெளியே வர்றாங்க, வந்ததுனால நிரூபிக்கிறாங்க. ஸோ சூர்பனகை ஏன் சூசைடுக்கு போகல, சீதா ஏன் சூசைடு பண்ண ரெடி ஆகிறா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கின்னில் இருக்க டிஃப்ரென்ஸு. ஸோ அரசியல்வாதிகள் திக் ஸ்கின்னாக இன்னைக்கு இருக்கிறாங்க. 70ஸ்க்கு அப்புறம் இருக்க அரசியல்வாதிகள், 70ஸ்க்கு முன்னாடி இருக்க அரசியல்வாதிகள் ரயில்வே ஆக்சிடென்ட்டுக்கு தான் பொறுப்பு இல்லாட்டாலும் ரிசைன் பண்ண அரசியல்வாதிகள் சென்சிட்டிவான அரசியல்வாதிகள். சென்சிட்டிவிட்டி தான் நல்ல அரசியல்வாதிக்கு அடையாளம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக சென்சிட்டிவிட்டி கம்மியாக இருக்கிற அரசியல்வாதிகள் இன்றைக்கி சிஸ்டத்தில் சர்வே ஆகுறாங்க.
அதனால் அரசியல்வாதிகள் சமூகத்தில் தற்கொலை குறைவு.
அதனால் குறைவு.
மற்ற சமூகத்தினர், மாணவர்களாகட்டும், பெண்களாகட்டும், படித்தவர்களாகட்டும், இந்த சமூகத்திலிருந்து இந்த தற்கொலை எண்ணத்தில் விடுபடுவதற்கு அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு நம்பிக்கை தேவைப்படுகிறது. அதை வந்து ஒரு குறிப்பாக ஒரு 2-3 வார்த்தையில் சொல்லுங்கள். என்ன மாதிரி நம்பிக்கையில் போனால் இவர்கள் விடுபடலாம்?
அதாவது அவங்க மனசுக்குள்ளே இருளுது அப்படிங்கிறது தான் தற்கொலைக்கான காரணம். மனசில் அந்த ஒளிங்கிற நம்பிக்கை அது எப்படி இருக்கணும்னா, நான் இந்த உலகத்துக்கு வந்த காரணம் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் நமக்கு ஒரு காரணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த காரணம் அழியக்கூடாது. யார் அழிஞ்சாலும் காரணம் அழியக்கூடாது. ஒரு காரியம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த காரியத்தை நம்ம நடந்துகிட்டே இருக்கணும். வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாது. யார் என்ன நினைக்கிறான்னு கவலைப்படக்கூடாது ஒரு லெவலுக்கு மேலே. சரியா? ரெண்டாவது, எமோஷனல் நண்பர்கள் பிரச்சனையாக அப்போ வரமாட்டான். நீங்கள் நார்மலாக இருக்கும்போது நல்ல நண்பர்கள், எமோஷனல் நண்பர்களை, எமோஷனல் உறவுகளை க்ரியேட் பண்ணணும். நீங்கள் இருக்கும்போதெல்லாம் ஆடிட்டு பிரச்சனை வந்தோடனே யாராவது வந்து சப்போர்ட் பண்ணுவான்னு கேட்டால் எல்லாம் பின் வாங்கிடுவோம். ஸோ இந்த உலகத்தில் உங்களுக்கான ஸ்கோப் இருக்குது, எமோஷனலான உறவுகளையும் நண்பர்களையும் உருவாக்க. அதை இன்றைக்கி கல்ச்சுரலில் கொண்டு வந்தீங்கன்னா தான் அது பண்ண முடியும். ரெண்டாவது, இதெல்லாம் நடந்து போச்சு சார், முடிஞ்சு போச்சு சார், இப்போ வந்து இந்த அட்வைஸ்லாம் கொடுத்துட்டீங்கன்னா 50 வருஷம் வாழ்ந்துட்டேன் சார்னு சொன்னீங்கன்னா சரி, இருக்கவே இருக்குது, நம்ம கோயில் இருக்குது, சாமி இருக்குது, அதுதான் ஃபைனல் நம்பிக்கை. திக்கற்றவருக்கு தெய்வமே துணைன்னு சொல்கிற வார்த்தையோட அர்த்தம் அதான்.
ஏன்னா திக்கற்றன்னு என்ன அர்த்தம்? திசை இல்லைன்னு அர்த்தம். திசைன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் நடக்கிறது எந்த பக்கம் நடக்கிறது, கால் அப்போ தான் நடக்கும். அதான் ஓரியன்டேஷன், அதான் டைரக்ஷன், அதான் பர்பஸ்ஸு. ஸோ பர்பஸ் தான் மெயினு. நீங்கள் அந்த மேன்ஸ் பர்பஸ் ஃபார் லைஃப்னு சொல்லி அந்த புக்கை படிச்சீங்கன்னா, அந்த புக்கு எழுதின ஆத்தர் சைக்காட்ரிஸ்ட்டு, அவர் எழுதியிருப்பார். ஏன் அந்த பர்பஸ் எழுதுவார்னா, அவர் ரொம்ப கஷ்டத்தை அந்த ஜெர்மனோட இதில் தாங்குவார். எதுக்காக தாங்குவார்னா, அவர் ஒய்ஃப் இன்னொரு கேம்பில் இருப்பாங்க, அவள் உயிரோடு இருப்பா, அவளை அவ்வளோ கஷ்டப்படுத்த மாட்டாங்க லேடிங்கனால, நான் போய் அவரை பார்த்துருவேங்கிற ஒரே பர்பஸ்க்காக உயிரோடு இருப்பார்.
ஒற்றை நம்பிக்கை அவரை வாழ வைக்கிறது.
வாழ வைக்குது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக இவர் வாழ்ந்துருவார், அவங்க அந்த ஒய்ஃப் இறந்துரும்.
ம்.
இதுதான் அந்த கதையுடைய கடைசி கிளைமேக்ஸ். ஸோ நம்பிக்கையை விடாதீங்க, நம்பிக்கையை ஏதோ ஒரு ரூபத்தில் வச்சுக்கிட்டே இருங்க. ரெண்டாவது, எதுவுமே முடியலையா உங்களுக்கு நம்பிக்கையானவங்ககிட்ட பேசுங்க.
அருமையான வார்த்தை.
சரியா?
வெற்றி பெறுவது மட்டும் முக்கியமல்ல, தோல்வி அடைந்தாலும் அது ஒரு முயற்சி, வெற்றிக்கான ஒரு முயற்சி. தோல்வி அடைந்தவர்கள் தோண்டு போவாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அருமையான வார்த்தை. நன்றி.
அதாவது வாழ்ந்தாலும் வரலாறு, வீழ்ந்தாலும் வரலாறு, அதுதான் உண்மையான வரலாறு. வாழ்ந்த அரசர்களையும் வரலாறு குறிக்கிறது, வீழ்ந்த அரசர்களையும் வரலாறு குறிக்கிறது. அதனால் நீ வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் வரலாறு என்று நம்பிக்கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி.
நன்றி, நன்றி.